திமுகவுடைய அமைச்சர் தாமோ அன்பரசன் சொன்ன இன்னைக்கு இந்த கருத்து இன்னைக்கு பூதாகரமா வெடிக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா நடிகர்கள் எல்லாம் அறிவு இல்லாதவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. நடிகர்கள் எல்லாம் அறிவு இல்லாதவங்களா? ஆமாங்க, நடிகர்னா நடிப்போட இருங்க, நீங்க வந்து அரசியலுக்குள்ள வராதீங்க, அரசியல் அவ்வளவு லேசுப்பட்ட விஷயம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மையாரையும் இணைத்து ஆபாசமாகவும் பேசியிருக்காரு. இது இன்னைக்கு பூதாகரமா வெடிச்சுக்கிருக்கு. ஏன்னா சீமானுடைய பேச்சு கலைஞர் வந்து பேசிட்டார் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது, கலைஞர் வந்து பாடல்களால பாடிட்டாருன்னு சொல்லி பல விமர்சனங்கள் செய்யப்பட்ட திமுக இன்னைக்கு திமுகவுடைய அமைச்சரே எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருக்கிற தொடர்பை ஆபாசமா பேசியிருக்காங்க. சினிமா நடிகர்கள் எல்லாம் அறிவில்லாதவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது சர்ச்சையா வெடிச்சுக்கிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் இருந்தால் அவங்க ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு திமுகவுடைய அமைச்சர் தாமோ அன்பரசன் எந்த விதமான ஒரு தவறான விஷயங்களை பேசினாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். தாமோ அன்பரசன் அன்பரசன் வந்து திமுகவுடைய ஒரு முக்கியமான அமைச்சர் அப்படின்னு சொல்லலாம். நேரடியாக திமுக தலைவர்கிட்ட பேசுற அளவு அவங்களுடைய ஒரு நட்பின் அடிப்படையில் இருக்கிற ஒரு அமைச்சர். அவர் வாராரு, அவர் பேசும்போது எந்த அளவு பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியணும். ஏன்னா இன்னைக்கு அவர் பேசியிருக்கிற விஷயத்தை பார்த்தா சாதாரண பேச்சாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, திமுக மேடையில் பேசக்கூடிய சாதாரண பேச்சாளர்களுடைய பேச்சையும் தாண்டி பேசியிருக்காரு. அவங்க தான் அந்த தரைக்குறைவான பேச்சுக்களை பேசுவார். இப்ப தீப்பொறி ஆறுமுகம்லாம் இருந்தாரு, இப்ப சிவாஜி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. இவங்கெல்லாம் பார்த்தோம்னாக்க ரொம்ப ஆபாசனமான பேச்சுக்களை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பேச்சை வந்து இன்னைக்கு ஒரு அமைச்சரே பேசுறது எவ்வளவு ஒரு வக்ரமா போய்க்கிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சினிமா நடிகர்கள் எல்லாம் வந்து அறிவு இல்லாதவங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அரசியலுக்குள்ள நுழையக்கூடாது, அவங்களுடைய திறமையை பார்க்கலாம். சினிமா நடிகர்கள் தான் அவங்க திறமையை பார்க்கலாம், அவங்க நடிப்பை ரசிக்கலாம், ஆனாலும் அவங்க சினிமாக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. இவர் சொல்றது எந்த நடிகர் சொல்றாரு அப்படின்னா, எல்லோரும் பார்த்த உடனே seeman சொல்றாரு. seeman ஒரு டைரக்டரு பிளஸ் அவர் வந்து ஒரு நடிகர் தான், அதனால அவரை தான் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தா இல்லைங்க, விஜய் வராரு, விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் ஆட்சியை பிடிப்பேன்றாரு, அதனால் விஜய் தான் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வைக்கிறாங்க.
சினிமா நடிகர்கள் வந்து அரசியலுக்குள்ள வரக்கூடாது, அதுவும் இல்லாம கட்சி ஆரம்பிப்பது இல்லை சாதாரண விஷயம் கிடையாது, கட்சியை நடத்துறதும் பெரிய விஷயங்க. திமுக அப்படிங்கிறது வந்து தமிழகத்திலே வந்து ஒரு பெரிய கட்சி. ஒரு சந்துக்குள்ள போனாலும் அங்க ரெண்டு குடும்பத்துல வந்து திமுக காரங்க இருப்பாங்க. ஒரு ஊர்ல இருந்தா அந்த ஊர்ல பல குடும்பங்கள் திமுக காரங்களா இருப்பாங்க. இப்படி பலமான கட்சியா இருக்கிற திமுகவே பத்து ஆண்டுகள் தெருவுல நின்னுச்சு, தெருவுல நின்னுச்சு அப்படிங்கிறாரு. தெருவுல நின்னுச்சு அப்படின்னா திமுக கட்சி தலைமை தெருவுல நின்னுச்சா இல்ல அந்த அன்பரசன் தெருவுல நின்னாரா அப்படிங்கிற விஷயம் தெரியல. இருந்தாலும் தெருவுல நின்னுச்சு அப்படிங்கிறாரு. தெருவுல நின்னுச்சு அப்படின்னா ஏன் தெருவுல நின்னுச்சு அப்படிங்கிறத அவர் சொல்லணும்ல. பத்தாண்டுகள் அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய ஆட்சி ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகள் அவங்க ஆட்சி புரிகிறாங்க, மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் வருது. அப்ப அவங்க தொடர்ந்து அந்த திமுகவை வீழ்த்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த கோபமும் அவர்களோட மனசுல கொஞ்சம் இருக்கும் போல இருக்கு. அதனால என்ன பண்ணனா, தொடர்ந்து சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர வந்தா ஜெயிக்க முடியாது, இந்த காலம் எல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தோட முடிந்தது, இனி வந்து சினிமா நடிகர்கள் ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல ஜெயலலிதாவை எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால இவங்க வந்து இந்த அளவு வந்திருந்தாங்கன்னு சொல்லி ஒரு ஆபாசமான வார்த்தையை அந்த இடத்துல உச்சரிச்சிருக்காரு.
அவன்லாம் அறிவு இருக்கணும், அறிவு இருக்காது. இவ்வளவு பெரிய கட்சி பத்து வருஷம் நடுரோட்ல நின்றுருந்தோம். எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு.
இது வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வெடிச்சு வெடிச்சுக்கிறதுக்கு அதிமுகவை சேர்ந்த பல பேர் வந்து இதை கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஏதோ இறந்தவங்க இறந்தவங்களை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சமீபத்துல சீமான் பல மேடைகள்ல கலைஞரை பற்றிய ஒரு பாடலை பாடினாரு. பாடினதுக்கு பல பேர் விமர்சனம் பண்ணாங்க. அப்படி என்ன, அவர் தான் இறந்துட்டாரே, இறந்த மனுஷனை பத்தி இவ்வளவு அவதூறு பேசலாமா, இவ்வளவு கேவலமா பேசலாமா அப்படின்ட்டு திமுககாரங்க மட்டும் இல்லாம திமுகவுடைய கூட்டணி கட்சிக்காரங்களே பல பேர் பேசியிருந்தாங்க. பேசியிருந்தாலும் இன்னைக்கு அதே திமுகவுடைய அமைச்சர் மறைந்த எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் இணைத்து பேசியிருக்காங்க. அதுக்கு எந்த விதமான அவங்க பதிலும் சொல்லலை. ஏன்னா எனக்கு வந்தாதான் ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி இவங்க திமுகவுடைய போக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இந்த இடத்துல சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர முடியாது, இனிமேல் அரசியல்ல வந்து ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறார். அப்ப சினிமா நடிகர்கள் தான் இன்னைக்கு அவர் கட்சியிலும் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மறந்துட்டாரு. இது பேரறிஞர் அண்ணானா அவர் ஒரு மேடை கதை ஆசிரியராக இருந்தாரு, ஒரு நடிகராகவும் இருந்தார். அதே கலைஞர் டாக்டர் கலைஞர் இருக்காரு, அவரும் வந்து கதை வசனங்கள் எழுதுறது மட்டும் இல்லைங்க, பல நாடகங்களில் நடித்து இருக்கிறார். அதுக்கடுத்து வந்த மு க ஸ்டாலின் இன்றைய முதல்வர், அவர் வந்து நாடகங்கள்லாம் நிறையா நடிச்சிருக்காரு. குறிஞ்சி மலர் அப்படிங்கிற ஒரு நாடகம், அந்த நாடகம் வந்து தூர்தர்ஷன் வந்துச்சு. தூர்தர்ஷன் மட்டும் இல்லை, அது ஒரு நீண்ட தொடர் நாடகம். இன்னைக்கு வந்து எல்லா சேனல்லையும் வந்து தொடர் நாடகம் போட்டுருக்காங்க. ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் தொடர்ந்து நாடகங்கள் ஓடிக்கிருக்கு. இந்த நாடகத்துக்கெல்லாம் தந்தை யாருன்னா அது மு க ஸ்டாலின் தான். ஏன்னா அன்னைக்கு தொடர் நாடகம் போட்டது அவர் மூலம் தான் சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து அவருடைய பிள்ளை உதயநிதி. உதயநிதி வந்து ஒரு ஒரு பிரபலமான ஒரு நடிகராக இருக்காரு. அப்ப திமுகவில் இருக்கிற பல பேரை வந்து நடிகர்களா இருக்கிறவங்க தான். அப்ப இவங்க வந்து எப்படி ஒரு ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்றாரா? இவங்க மட்டும் ஆட்சிக்கு வரலாம், திமுக சேர்ந்த நடிகர்கள் மட்டும் ஆட்சிக்கு வரலாம், மற்ற நடிகர்கள் ஆட்சிக்கு வர முடியாது. அவர்கள் நடிகர் என்ற ஒரு அந்தஸ்து மட்டும்தான் இருக்கு. இவங்க அரசியல்வாதியா இருந்து நடிகரானாங்க, அதனால இவங்க அரசியல் இருக்கலாம், நடிகராகவும் இருக்கலாம் அப்படின்ட்டு ஒருதலை பட்சமா பேசுறாரா? இல்ல உதயநிதி மேல கோபமா? ஸ்டாலின் தான் இருக்கணும், ஸ்டாலின் தான் முதல்வராக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்த உதயநிதிலாம் சின்ன பையன், அவரெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல டபுள் மீனிங்கா அவர் வந்து சொல்றாரா அப்படின்ட்டு பல கேள்விகள் எழுதுது. இந்த இடத்துல அன்பரசன் தான் சொல்லணும். இவர் நடிகர் அப்படின்னு சொன்னது எந்த நடிகர் குறிப்பிட்டார்? சீமானை குறிப்பிட்டாரா? இல்ல உதயநிதி குறிப்பிட்டாரா? இல்ல விஜய் குறிப்பிட்டாரா? இல்ல ஸ்டாலின் அவரும் நடிகர் தானே அவரை குறிப்பிட்டாரா? அப்படிங்கிற விஷயத்த அன்பரசன் தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த விஷயம் வந்து இன்னைக்கு பூதாகரமா வெடித்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை எல்லாரும் கையில் எடுத்திருக்காங்க. அதிமுகவுடைய ஜெயக்குமார் காரங்க பாத்தீங்களா, அவெல்லாம் வந்து பால்டாயில் உதயநிதி அப்படிங்கிறாரு. பால்டாயில் உதயநிதினா அந்த சர்ச்சையான விஷயங்கள் என்னன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அவரே இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க எப்படி எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மையாரையும் ஆபாசமா பேசலாம் அப்படிங்கிற விஷயத்த வைக்கிறாங்க. டிடி தினகரன் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் இதுக்கு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. டிடிவி திறனே தினகரனே வந்து இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்து பேசியிருக்காரு. நாஞ்சில் மனோகரன் அப்படிங்கிற எழுத்தாளர் எழுதிய கருவின் குற்றம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலையும், கண்ணதாசன் எழுதிய வனவாசம் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்புலையும் நீங்க பார்த்தாலே பல விஷயங்கள் வந்து வெளியே வரும். திமுகவுடைய ஒரு விஷயம் வந்து அப்பட்டமா வெளியே வரும். இப்படி அப்பட்டமா வெளியே வந்தா நீங்க எங்க போய் தலையை தொங்க போடுவீங்க, எங்க போய் தலையை நிமிர்ந்து நடக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்க டிடி தினகரன் சொல்றாரு. இதே திமுகல வந்து பல நடிகர்கள் இருந்திருக்காங்க. பல சமயங்களில் நடிகர்கள் தான் திமுகவுக்கு உறுதுணையா இருந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கே வந்து வாகை சந்திரசேகர்லாம் வந்து இன்னும் இருக்காரு, கட்சியிலே இருக்காரு. அவருக்கு எந்த விதமான பதவி, எந்த விதமான எந்த விஷயமும் பண்ணாட்டினாலும் அவர் இன்னும் எனக்கு திமுக தான் அப்படிங்கிற விஷயத்த இருக்காரு. இன்னைக்கு திமுக தேர்தல் சமயங்கள்ல பல நடிகர்கள் அவர்களுக்காக பிரச்சாரம் பண்றதுக்காக ஒவ்வொரு ஊரா போய்க்கிருக்காங்க. ஏ கமல் கமலஹாசன் இருக்காரு. கமலஹாசன் வந்து அறிவு இல்லாதவரா?
கமல்ஹாசனுக்கு சொல்லலாம். கமல்ஹாசன் வந்து இன்னைக்கு நாற்பது தொகுதியிலும் போய் நான் பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி திமுகவுக்காக இந்த லோக்சபா தேர்தலில் நாற்பது தொகுதியிலும் போய் பிரச்சாரம் பண்ணாரு. அப்ப பத்மஸ்ரீ உலகநாயகன் அப்படி சொல்ற கமலஹாசன் அறிவில்லாதவரா அப்படிங்கிற விஷயம் வைக்கணும். ஏன்னா இன்னைக்குதான் அவர் வந்து மக்கள் நீதி மையத்துடைய தலைவராக இருக்கலாம், ஆனா அவர் சின்ன வயசுல வந்து ஒரு நடிகர். அப்ப நடிகருக்கு அறிவு இல்லைன்னா கமலஹாசனுக்கு அறிவு இல்லை. அவரும் வந்து அரசியல் வந்து ஜெயிக்க முடியாது, கட்சி நடத்துறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் இங்க சொல்றாரு உங்களுக்கு, கட்சி நடத்துறது ரொம்ப கஷ்டம், நீங்களாம் வந்து அறிவில்லாத ஆளுங்க, அதெல்லாம் நேரம் வந்து திமுகல இணைஞ்சிருக்குங்க அப்படிங்கிற மாதிரி கமலஹாசனை வந்து சாடுறாரா அன்பழகன் அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. அதே பல நடிகர்கள் வந்து தேர்தல் சமயங்கள்ல உறுதுணையாக, அதாவது திமுகவுடைய வெற்றிக்கு பாடுபடுவோம்னு சொல்லி ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. சரி, பிரச்சாரம் பண்றாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அறிவு இல்லை, அறிவு இல்லாதனால சம்பளம் வாங்கிட்டு பிரச்சாரம் பண்றாங்க. ஆஹ் அடுத்து வந்து பல நடிகர்கள் வந்து திமுகவை இணைந்து பல பதவிகள் இருந்திருக்காங்க. இப்ப நடிகர் நெப்போலியன் சொல்லலாம். நெப்போலியன்லாம் வந்து திமுகவுடைய விசுவாசியா இருந்தாரு, இருந்து எம்பியா இருந்தாரு. நடிகை குஷ்பு குஷ்பு அதே மாதிரி தான் இருந்தாங்க. இந்த மாதிரி பல நடிகர்கள் வந்து திமுகவே இருந்தாங்க. அப்ப அவங்களாம் அறிவில்லாத நடிகர்களை வந்து எதுக்கு இணைத்தீர்கள் கட்சிக்குள்ள அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. இதைத்தான் சொல்லுவாங்க, மல்லாக்கா படுத்துக்கிட்டு எச்சு துப்புறதுன்னுவாங்க. நான் மல்லாக்கா படுத்துக்கிட்டு எச்சு துப்புனா அந்த எச்சு எங்க வரும்? மூஞ்சிக்கு தான் வரும். அதே மாதிரி தான் இன்னைக்கு அன்பழகன் பேசின பேச்சு. அன்பழகன் இன்னைக்கு நடிகர்கள் எல்லாம் அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவர் கட்சியிலும் சரி, அவருடைய தலைவரும் சரி, அடுத்து வருங்கால முதல்வரும் சரி, நடிகர்கள் அப்படிங்கிறத மறந்து நடிகர்கள் அறிவில்லாதவங்க சொல்லிட்டாரு. இன்னைக்கு அது அப்படியே அவர் பக்கம் திரும்புது. இப்போ உதயநிதியும் அறிவில்லாதவரா, ஸ்டாலினும் அறிவில்லாதவரா அப்படிங்கிற விஷயத்த வைக்கிறாங்க. இதுக்கு அன்பழகன் என்ன பதில் சொல்ல போறாரு?